Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை வங்கிகளில் நகைக்கடன் வைத்திருப்பவர்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுமா அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து முழு தகவலும் உங்களுக்கு தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழ்நாடு அரசு சார்பாக பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பொதுமக்களாக மற்றும் விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்றது இந்த நகைக்கடன் தள்ளுபடி. ஸோ அதனைத் தொடர்ந்து தற்போது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கி கொண்டு இருக்க சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா மீண்டும் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு வ செய்தி வந்து ரொம்பவே வந்து வைரலாக வந்து பரவிட்டுருக்குது. ஆனால் மத்திய அரசிடமிருந்தோ மாநில அரசிடமிருந்தோ இது போன்ற எந்த ஒரு அஃபீஷியலான அனௌன்ஸ்மெண்ட்டும் வரவே இல்லை அப்படின்றது தான் உண்மையான நிலவரமும் கூட. ஆனாலும் ஒரு சில யூடியூப் சேனலாகட்டும் அல்லது வந்து ஃபேக்காக நம்மளுடைய பொதுமக்களாகட்டும் அவர்களுக்குள்ளே வந்து நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் பார்த்திங்கன்னா அவர்களுடைய இட அவங்ககிட்ட இருக்கக்கூடிய நகைகளை எடுத்துக்கொண்டு போயிட்டு பொதுத்துறை வங்கியில் கூட்டுறவு வங்கியில் வைத்து நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற எண்ணத்தில் வந்து அவர்கள் வந்து காத்து கொண்டு இருக்கின்றனர். ஆனால் பார்த்திங்கன்னா ஆர்பிஐ பல்வேறு கட்டுப்பாடுகளை வந்து நகைக்கடன் வைத்திருப்பவர்களுக்கு வந்து உத்தரவு வந்து அண்மையில் வந்து பிறப்பித்து வருகிறது. அதனால் நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற எண்ணத்தில் தயவு செய்து உங்களுடைய நகைகளை பொதுத்துறை வங்கியில் வைத்து நீங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டாம் அப்படின்ற மாதிரி சமூக ஆர்வலர்கள் மற்றும் அரசியல் சார்ந்த பிரமுகர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படுமா அப்படின்ற கொஷினுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஆல்ரெடி வந்து நிதி நிலைமை வந்து ரொம்பவே பற்றாக்குறை இருக்கிறதுனால கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி செய்ய வாய்ப்பு கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கிடையாது அப்படின்றதான் வந்து சொல்லியிருக்காங்க தமிழ்நாடு அரசு சார்பாக இருந்து. அதனால் நீங்கள் ஏதாவது நகை வைத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தான் வந்து தமிழக அரசிடமிருந்தோ அல்ல நம்பத்தக வட்டாரங்களிலிருந்தோ தகவலானது வெளியாகியுள்ளது. ஸோ நீங்கள் நகைக்கடன் வைக்கணும் அப்படின்னா நீங்கள் குறைந்த வட்டியில் இருக்கக்கூடிய, உங்களுக்கு உண்மையிலேயே தேவை இருந்தால் மட்டும் குறைந்த வட்டியில் இருக்கக்கூடிய பல்லவன் பேங்க்கோ, இந்தியன் பேங்க்கோ, ஐஓபி பேங்க்கோ இது போன்ற பேங்கில் வந்து நீங்கள் விவசாய கடன் விவசாய லோனை வந்து வாங்கிக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் என்ற எண்ணத்தில் யாரும் வைக்க வேண்டாம் அப்படின்றது தான் வந்து அரசு சார்ந்த செய்தியாக காணப்படுகிறது. ஸோ இது போன்ற தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.